இன்றைய பதிவு அழகு குழந்தையாய் கண்ணன் சிங்காரமாய் சிரிக்கும் krishnankoil பற்றியது. இந்த கோவில் நாகர்கோவில் வடசேரிக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த பகுதி krishnankoil என்று அழைக்கப்படுகின்றது. வடமொழியிலே மாடு மேய்ப்பவரை கோபாலர் என்பார்கள். இதன் அடிப்படையில் கிருஷ்ணருக்கு சிறு வயதிலே ராஜகோபாலர் என்றும் ஒரு பெயர் உண்டு. இந்த ஆலயத்தில் கிருஷ்ணர் பாலகனாய் கருவறையில் மூலவராக இருக்க, ராஜகோபாலசாமியாய் ருக்மணி மற்றும் சத்யபாமாவுடன் உற்சவராய் இருக்கிறார். கிருஷ்ணன் கையில் நவநீதத்துடன், அதாவது வெண்ணெயுடன் இருப்பதால் navaneetha krishnan என்றும் அழைக்கிறார்கள். இங்கு கிருஷ்ணன் ஆலயம் வந்த வரலாற்றை பார்க்கலாம். திருவனந்தபுரத்தை ஆண்டு வந்த ஆதித்யவர்மன் குருவாயூரப்பரின் மிகப்பெரிய பக்தராக இருந்தார். அவருக்கு தன் ஆட்சிக்குட்பட்ட பகுதியிலே குருவாயூர் போன்றொரு கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆசை. இதன் நினைவாகவே இருக்கும் பொழுது ஒரு நாள் அவர் கனவிலே கிருஷ்ணர் பாலகனாய் வந்து தனக்கு இந்த பகுதியில் ஆலயம் எழுப்ப சொல்ல, தன் கனவில் கண்ட கிருஷ்ணர் உருவத்திலே இந்த ஆலயத்தை கட்டினார் மன்னர். இதனால் இந்த ஆலயத்தை தெற்கு குருவாயூர் என்றும் குமரியன் குருவாயூர் என்றும் சொல்கிறார்கள். கருவறையில் கிருஷ்ணர் மட்டுமே இருக்கிறார். தன் இரு கைகளிலும் வெண்ணெய் வைத்தபடி கிழக்கு பார்த்தபடி காட்சி தருகிறார். சற்றே மடிந்த புஷ்டியான கால்களுடன் கிருஷ்ணரை பாலகனாய் தரிசிக்க இரு கண்கள் போதாது. இத்தலத்தில் இரவு நேர பூஜையின் பொழுது தினமும் பாலகிருஷ்ணனை வெள்ளித் தொட்டிலிட்டு தாலாட்டு பாடி தூங்க வைப்பது அன்பின் உச்சம். குழந்தை கிருஷ்ணனை தூங்க வைப்பதற்கு முன்பு கிருஷ்ணருக்கு சாத்தப்பட்ட வெண்ணெய் மற்றும் படைக்கப்பட்ட பாலை பக்தர்களுக்கு பிரசாதமாக தருகிறார்கள். தொடர்ந்து மூன்று அஷ்டமி நாட்கள் அல்லது ரோஹிணி நட்சத்திர நாட்களில் இக்கோவிலுக்கு வந்து பாலகிருஷ்ணனை வழிபட்டு வெண்ணெய் பாலும் வாங்கி உண்டால் kulanthai varam கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கிருஷ்ணர் பிறந்தது நள்ளிரவில் என்பதால் இங்கு கிருஷ்ண ஜெயந்தி அன்று நள்ளிரவில் பாலகிருஷ்ணனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. ஆலயத்தினுடைய பத்து நாட்கள் திருவிழா சித்திரையிலே நடைபெறுகின்றது. ஓம் தேவகி நந்தனாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத். இன்னும் ஒரு பதிவிலே சந்திப்போம். நன்றி.